மிதுன ராசி என்பவர்களுக்கு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்திசாலித்தனமும் அறிவு கூர்மையும் பேச்சில நிதானமும் கடைபிடிக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலே குரு சஞ்சாரம் பண்ண போறார். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு குரு உங்கள் ராசியில சஞ்சாரம் பண்றாருன்னா தன்னோட ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வைகளை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பு. என்ன காரணம் அப்படின்னா ஐந்தாம் இடம் தான் மன மகிழ்ச்சி, குழந்தைகளுடைய ஸ்தானம். அப்போ குழந்தைகள்னால பெற்றவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மனதில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் பரிபூர்ணத்துவமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு தன்னுடைய ஏழாம் பார்வையில ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடங்கிறது நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள், மனைவி ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த காலத்தில் பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. ஏன்னா குரு ஏழாம் இடத்தை கலத்திரஸ்தானத்தை பார்க்குற சிறப்பு. ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், இரண்டு பேரும் ஒத்துழைப்போடு நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்தோடு வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கடந்த காலத்தில் எவ்வளோதான் மனக்கசப்புகள், வெறுப்புகள் இருந்தாலுமே அதெல்லாம் கடந்து வந்து ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஒன்பதாம் பார்வையினால பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில தகப்பனாருக்கு பட்டமும் பதவியும் புகழும் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனாலையும் அவருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுனால அவருக்கு ப்ரமோஷன் கிடைத்து வாழ்க்கையில வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக இந்த ஆண்டு முழுவதுமே மிதுன ராசி என்பவர்கள் மனதுக்கு மகிழ்ச்சியான, நிம்மதியான, சந்தோஷமான நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நீங்கள் வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், பொன் பொருள் சேர்க்கைங்கிற பேரில் தங்கத்தை எடுத்து வைக்கலாம், தங்கத்தில் முதலீடுகள் பண்ணலாம். இந்த ஆண்டு முழுவதுமே மிதுன ராசி என்பவர்களுக்கு குரு உங்கள் ராசியில் அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பத்தாம் இடத்திற்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழிலில், வேலையில் புது முயற்சிகளை புகுத்துறதுக்காக சில விரைய செலவுகள் பண்ணாலும் முதலீடு பண்ணாலும் நல்ல முறையில் எடுத்துடுவீங்க. புது புது முயற்சிகள் மூலியம் வாழ்க்கையில உச்சபட்ச சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. மிதுன ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மனதுக்கு பிடித்த நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையும் நிலவி நூறு சதவீதம் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை நூறு சதவீதம் வாழ்வீங்க.